தினமும் 5 அழகு குறிப்புகள். வாய் துர்நாற்றம் மறைறதுக்கு ஒரு சூப்பரான டிப் இருக்கு. புதினா இலை ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதை ஒரு கப் தண்ணீர்ல மூடி வச்சிடுங்க. அப்புறம் அந்த தண்ணீரை வச்சு நீங்க வாய் கொப்பளிச்சீங்கன்னா வாய் துர்நாற்றம் சரியாகும். கழுத்தை சுற்றி ஏற்படக்கூடிய மருக்கள் நீக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் இருக்கு. ஆவாரம் பூ 50 கிராம், பார்லி 50 கிராம், ஜாதிக்காய் 50 கிராம். இந்த மூணையும் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இத பால்ல மிக்ஸ் பண்ணி நீங்க கழுத்தை சுத்தி தடவிட்டு வந்தீங்கன்னா மறு பிரச்சனை இருந்ததுன்னா அது சரியாகும். மேற்கொண்டு புதுசா மருக்கள் வராமலையும் அது தடுக்கும். தேங்காய் எண்ணெயில ஒரு சில சொட்டுக்கள் கையில எடுத்துக்கோங்க. அதை நல்லா சூடு பறக்க கையை தேய்ங்க. அதை அப்படி நம்ம முகத்துல தேய்ச்சிடலாம். இதை தினமும் செஞ்சீங்க அப்படின்னா முகத்துல சுருக்கம் வராம என்னைக்கும் இளமையா இருக்கலாம். ரொம்ப ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க மட்டும் இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. அதே போல ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு ஆலிவ் எண்ணெய் ரொம்ப நல்லது. குளிச்சதுக்கு அப்புறமா ஆலிவ் ஆயில் தடவிட்டு வெளியே போறதால சருமம் வறண்டு போகாம இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க ஆலிவ் ஆயில கை கால்களில் தேய்க்கலாம். ஸ்கின் லைட்டனிங், ஸ்கின் பிரைட்டனிங்னு எல்லா ஸ்கின் கேர் ட்ரீட்மெண்ட்ஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா அலோவேரா ஜெல்லை நம்ம சொல்லி ஆகணும். கற்றாழையை வந்து நம்ம ஜெல் டைப்ல யூஸ் பண்றதை விட டைரக்டா நம்ம செடியிலிருந்து நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது அது இன்னுமே ரொம்ப நமக்கு பெனிஃபிட்ஸை கொடுக்கும். ஏன்னா ஒரு ப்ராடக்டா நமக்கு ஜெல்ல கிடைக்கும் போது அதுல எப்படியும் கொஞ்சம் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆர் கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ டைரக்டா என்கிட்ட பிளான்ட் இல்லை, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்காகவே இருக்கு அலோவேரா பவுடர். இது ஜஸ்ட் அலோவேராவை வந்து ட்ரை பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடியது தான். இதுல எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அண்ட் இது பவுடர் மாதிரி இருக்கிறதால ஃபேஸ் பேக் இல்லைன்னா ஹேர் மாஸ்க்னு எல்லாத்துக்குமே நம்ம ஈஸியாக வந்து மிக்ஸ் பண்ணிக்க முடியும். அலோவேரா ஜெல் நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டா இந்த அலோவேரா பவுடரும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்போதான் உங்களுக்கு அந்த நேச்சுரலான டிஃபரன்ஸ் வந்து தெரியும். யூடியூப்ல அதுக்கான லிங்க் நான் பின் பண்ணி வைக்கிறேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. டைரக்டா பர்ச்சேஸ் லிங்க் நான் உங்களுக்கு சென்ட் பண்றேன்.